வணக்கம் நேயர்களே. மார்ச் ஏழாம் தேதியான இன்று சுக்ரன் சனியின் சொந்த வீடான கும்பராசியில் இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இந்த சுக்ரன் பெயர்ச்சியின் பலன் அனைத்து ராசிகளிலுமே தென்படும். ஆனால் இந்த நேரத்தில் மூன்று சில ராசி அன்பர்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். மேலும் இந்த ராசி அன்பர்களுக்கு அபரிமிதமான நிதி ஆதாயமும் பணவரவும் உண்டாகும். இப்பொழுது இந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த பதிவு நாம் சுருக்கமாக பார்ப்போம். துலாம். சுக்ரன் பெயர்ச்சியால் துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபகரமான பலன் கிடைக்கும். ஏனெனில் சுக்ரன் உங்கள் ராசியின் அதிபதி ஆவார். மேலும் சுக்ரன் துலாம் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்வையிடப் போகிறார். இந்த நிலையில் இந்த நேரத்தில் குழந்தைகள் செல்வம் பெருகும். மேலும் பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தியை பெறலாம். அதே சமயம் திருமணம் கைகூடலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்க வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்கும். தங்க நகைகள் வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதால் சுப செலவுகள் ஏற்படும். விருச்சகம். சுக்கிரனின் ராசி மாற்றம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதகமான பலனை தரும். ஏனெனில் சுக்கிரன் நான்காம் வீட்டில் ஆட்சி செய்து குடியேறுவதால் ஆடம்பர செலவு ஏற்படும். எனவே இந்த நேரத்தில் வாகனம் அல்லது சொத்து போன்றவற்றை வாங்கலாம். வசதிகள் கூடலாம். வேலையில் புதிய உயர்வு கிடைக்கும் அல்லது சம்பள உயர்வு பெறலாம். குடும்பத்துடன் வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். புதிய வீடு கட்டுபவருக்கு லோன் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மகரம். சனியின் வீட்டில் சுக்கிரன் பயிற்சி நடக்கப் போவதால் மகர ராசி அன்பர்களுக்கு மனைவியின் அன்பான ஆதரவு கிடைக்கும். சுக்கிரன் உங்கள் பயிற்சி ஜாதகத்தின் இரண்டாவது வீட்டில் பயிற்சியடைய போவதால் நீங்கள் எதிர்பாராத பணவரவை பெறலாம். வருமானம் அதிகரிக்கலாம். வங்கி இருப்பும் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே காதல் அதிகரிக்கும். தனஸ்தானத்தில் சுக்கிரனால் பண வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் ஒரு வருடம் கழித்து சனியின் வீட்டில் சுக்கிரன் பயிற்சியாவதால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.